ஸோ வணக்கம் நண்பா, நான் K.G.M.P GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Clash of Clans Town Hall 12 அதோட என்னோட ரெண்டாவது அக்கௌண்ட்டில் வந்து இந்த ஒரு கோல்டு பஸ் போட்டிருந்தேன். அதாவது 129 ரூபா அது கொண்டு வந்திருந்தாங்க பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இது முடிஞ்ச உடனே நம்ம வந்து ஈவெண்ட் வந்து 5 நாள் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது முடிஞ்ச பிறகு தான் வாய்ஸ் கொடுத்து சேனல்லே போட போகிறேன். மொதல் அக்கௌண்ட்டுக்கு போட்டிருந்தது சேனலில் போட்டிருப்பேன். இது ரெண்டாவது அக்கௌண்ட் டவுன் ஹால் 12 போட்டு முடிஞ்ச பிறகு இப்போ இதுக்கு வாய்ஸ் கொடுத்து இந்த ஒரு கார்டை எடுத்து ரெண்டாவது அக்கௌண்ட்டுக்கு இந்த ஒரு என்ன இடத்த வாங்கலான்னு பார்த்தா இந்த ஒரு விண்டர்லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஐஸ் பால், அதாவது இந்த ஒரு ஏரியா, அதாவது எப்படி பேக்ரவுண்ட் நம்ம உள்ள இது பண்ணுவோம்ல, ஸோ அந்த ஒரு இடத்த ஒன்று வாங்கினேன். வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். கொஞ்சம் வாய்ஸ் எக்கோ அடிக்கும், ஏன்னா பில்டிங்கில் கதவை மூடி வச்சு மூடி போட்டு பேசுகிறேன், அதனால கொஞ்சம் எக்கோ அடிக்கும். சரி, நம்மளோட ரெண்டாவது அக்கௌண்ட்டுக்கு 129 ரூபாய் போட்டிருந்தோம். 129 ரூபாயில் ஆஃபர் வந்துருந்துச்சு. ஆனால் கிளாஸ் ஆஃப் கிளான்ஸுக்கு ஃப்ரீ ஃபயருக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ கிளாஸ் ஆஃப் கிளான்ஸுக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், போட்டேன்னு வச்சுங்களேன், ஒரு அட்டை டாப் அப் பண்ணோன்னா மறுபடியும் அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் ஒரு பெரிய பயமாகவே இருக்குது. நம்மகிட்ட ஸ்டோரேஜ், காயின்ஸு, பிளாக் எலெக்சர் எல்லாமே நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. அதாவது அந்த ஒரு ஸ்பெல்லு, இப்போ நம்ம ஸ்டோரேஜ் நம்ம அந்த பிளாக் ஸ்டோரேஜ் இப்போ போட்டோன்னு வச்சிங்களேன் ஃபுல்லாயிரும் ஸ்டோரேஜ். அந்த இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. சரி, நம்மளோட காயின்ஸ் அதிகமாக இருக்குது. காயின்ஸுக்கு இந்த வால்லாம் கொஞ்சம் மேக்ஸ் பண்ணிருமேன்னு சொல்லிட்டு மேலே வால்லாம் நல்லா கொஞ்சம் மேக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த 129 ரூபா அந்த ஒரு ஆஃபர்னு ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி அந்த ஃபுல் இந்த எலைட் பஸ் மாதிரி ஒரு இது வரும் பார்த்தீங்களா, அது வந்து போன வாட்டி வந்துருந்துச்சி. என் மெயின் அக்கௌண்ட்டுக்கும் போட்டிருந்தேன், என் ரெண்டாவது அக்கௌண்ட்டுக்கும் போட்டிருந்தேன். ஆனால் இது முடியும் போது இதில் உள்ள காயின்ஸ் இது எதுவுமே நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்க மாட்டேங்குங்க. அது அந்த டைம் நம்ம ஆடி எடுக்கிறது தான். அந்த 129 ரூபா அதை போடுறோம்ல, அந்த இதுக்கு அந்த ஈவெண்ட்டுக்கு போடுறோம்ல, அது மட்டும் தான் அது கிடைக்கிறது தான். அது முடிஞ்ச பிறகு அதில் காயின்ஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது அதெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அது அந்த ராயல் பஸ்ஸாக அந்த எலைட் பஸ்ஸாக, நம்ம ஃப்ரீ ஃபயரில் எலைட் பஸ்ஸுன்னு போடுறோம் பார்த்தீங்களா, அதில் அந்த 429 ரூபா இதில் இந்த ஒரு இது மாதிரி காட்டுறான்ல, இது வந்து அந்த மாதிரி இதில் இதுக்கும் கொடுத்துருக்கான். ஆனால் இதில் மட்டும் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் காயின்ஸு என்ஸு எல்லாமே கிடைக்கும். சரி, நம்ம இந்த விண்டர்லேண்டு ஐஸ் அந்த ஒரு ஐஸ் ஏரியா வந்து நம்ம வாங்கியாச்சு. சரி, இது ஒன்று தான் நம்ம ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு இல்லை. இந்த ஒரு இது ஒன்று வாங்கியாச்சு. காயின்ஸு இது எல்லாமே நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்குது. ஓகே, வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிளாக்கு எல்லாமே ஹெவியாக எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு இருந்துச்சு. ரெண்டா ஓகே, டவுன் ஹால் 12 டக்குன்னு போட்டாச்சு இந்த அக்கௌண்ட்டு. ஸோ டவுன் ஹால் 13 போட்டலாமா அப்படின்னு பார்க்கணும். என் மெயின் அக்கௌண்ட்டில் டவுன் ஹால் 17 இருக்குது. அது நம்ம ராஜா ராணியர் மேக்ஸ் 100 பண்ணியாச்சு, ராஜாவை 97 போட்டிருக்கோம். கிராண்ட் வார்டன் வந்து நம்ம 20 40 இருக்குது, 43 இருக்குதுன்னு நினைக்கிறேன் என்னோடய மெயின் அக்கௌண்ட்டில். அப்புறம் ராயல் சேலஞ்சர் கம்மியாக தான் இருக்குது. அதெல்லாம் மேக்ஸ் பண்ணிட்டு தான் டவுன் ஹால் 18 போடணும்னு இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. வால் நிறையா மேக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். ஒரு சில ஏரியாவில் மெயின் அக்கௌண்ட்டில் வெப்பன்ஸ்லாம் மேக்ஸ் ஆகிட்டு ஒரு சில சில்லற பொருளெலாம் நம்ம மேக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். அதாவது டவுன் ஹால் 18இல் நம்மளோட ரெண்டாவது அக்கௌண்ட் டவுன் ஹால் 12 வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டக்கு டக்குன்னு போட்டு வரோம். ஏன்னா என்ன நாள் வர வர அதிகமாக கேட்டுகிட்டு இருக்குது. அதான் ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, இதில் ஒரு ஹைலைட்டே அதுதான் ஒன்று பார்த்துக்கிடுங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
இன்னும் போக போக வருஷத்துக்கு வருஷத்துக்கு டவுன் ஹால் ஒன்று ஒன்று கொண்டு வருவாங்க. ஸோ இந்த வாட்டி இந்த ஒரு ஈவெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியான ஆஃபருக்கு வந்ததுனால நம்ம கொஞ்சம் போட்டோம். ஆனால் கிறிஸ்மஸுக்கு ஏதாவது ஒன்று கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி 129 ஆஃபர் கொண்டு வந்த மாதிரி கிறிஸ்மஸுக்கு அந்த மாதிரி இந்த ஃபுல் இந்த எலைட் பஸ் மாதிரி இந்த ஒரு ஈவெண்ட் காட்டுறாங்க, அந்த ஒரு ராயல் பஸ்ஸாக இது அந்த ஒரு டோட்டல் இந்த ஒரு பஸ்ஸு அந்த கோல்டு பஸ்ஸை கொண்டு வந்தாலும் வச்சிங்களேன், 129 ஆஃபர் கொண்டு வந்தாங்கன்னா இந்த அக்கௌண்ட்லேயும் போட்டுருவோம். போடாமல் இருக்க மாட்டோம், போட்டுருவோம். நம்ம வந்து சும்மா அக்கௌண்ட்டில் காசு கிடந்தா டக்குன்னு 129 ரூபா தானே போட்டுருவோம் அப்படின்னு போட்டோம். சரி வேறு என்ன பண்ணேன், போட்டப்போ தான் யோசிப்போம் எதுக்குடா நம்ம போட்டோம் அப்படின்ட்டு யோசிப்பேன். நான்லாம் ஃப்ரீ ஃபயர்லலாம் நான் பயங்கரமாக டாப் பண்ணும்போது அப்படின்னு நினைப்பேன். பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று தெரியாது, பண்ண பிறகு தான் அதோட மண்டை காயமே எனக்கு வந்துச்சு. சரி பரவாயில்ல, கிளாஸ் ஆஃப் கிளான்ஸும் அப்படி தான் ஒன்று ஒன்றா தூண்டுறான்லே, அப்படி அப்படி ஒன்று ஒன்றா தூண்டும் போது தான் நமக்கு அப்படியே போடணும் தோணும். ஐயோ போட்டுறக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு இருக்குது. வேறு என்ன கொடுத்துருக்காங்க, பிளாக்கு தான் அதிகமாக இருக்குது. ஸ்டோரேஜ் எல்லாம் ஃபுல்லாகிடும் நம்மகிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதாவது வேறு என்னலாம் கொண்டு வந்திருக்காங்களே, இன்னும் என்னென்ன ஈவெண்ட்லாம் கொண்டு வராங்கன்னு தெரில. மெயின் அக்கௌண்ட்டை நம்ம டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் லெவல் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட மெயின் அக்கௌண்ட்டுக்கும் போட்டுருக்கோம், ரெண்டாவது அக்கௌண்ட்டுக்கும் போட்டிருக்கோம். Bye, see you, tata.